இது மிளகரணை, காடு மிளகு, கிச்சிலிக்கரணை என்று மாற்று பெயர்களும் உண்டு. இந்த மூலிகையானது சிறு காடு, குன்று பிரதேசங்களில் வளரக்கூடியது. இந்த மூலிகையின் சமுலத்தை நிழலில் உலர்த்தி காய வைத்து சுமாராக இடித்துக்கொண்டு 10 கிராம் எடுத்து அரை லிட்டர் நீரில் கொதிக்க வைத்து 50 மில்லி ஆகும் வரை சுண்ட வைத்து வடிகட்டி உணவுக்கு முன் காலை மாலை குடித்து வந்தால் கபவிருத்தி, அஜீரணவாயு, பித்தசூலை, க்ஷயம், காசம், வயிற்று உப்பிசம் ஆகியவற்றை குணப்படுத்தும். மிளகரணையின் இலைகளை பறித்து நீரில் கொதிக்க வைத்து ஆவி பிடிக்க வேர்வை கொட்டினால் ஜுரம் தணியும். காய், வேர்பட்டை வகைக்கு கைப்பிடி அளவு எடுத்து அரை லிட்டர் நல்லெண்ணெயில் மிதமான தீயில் பக்குவமாக காய்ச்சி வடிகட்டி தலை உடம்பு முழுக்க தேய்த்தால் பிடிப்பு, வீக்கம், வலி குணமாகும். இந்த மிளகரணையின் பழத்தை சாப்பிட்டால் இருமல் குணமாகும். இந்த மிளகரணையின் மூலிகைக்கு சாப நிவர்த்தி செய்து மூலிகை காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து வடக்கே போகும் வேரை எடுத்து தாயத்தில் அணிந்து கொண்டால் பிரிந்து போன கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள் என்று சித்தர்கள் கூறியுள்ளார்கள். ஓம் நம சிவாய.